முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு தலைவர்கள் இரங்கல். நாளை முழு அரசு மரியாதையுடன் இறுதிச்சடங்கு. மன்மோகன் சிங் உடலுக்கு அன்புமணி ராமதாஸ் அஞ்சலி. கிராமப்புற சுகாதார திட்டங்களை செயல்படுத்த ஊக்குவித்தவர் என புகழாரம். புதுக்கோட்டை மாநகராட்சி கழிவுநீரால் மாசடையும் வல்லநாட்டு கண்மாய் உயர்நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார் நேரில் ஆய்வு. கூட்ட நெரிசலில் பெண் உயிரிழந்த வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு காணொலி வாயிலாக முன்னிலையானார் நடிகர் அல்லு அர்ஜுன். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்ற எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். சாட்டையால் அடிப்பது தமிழர் மரபில் நடப்பதுதான் என கோவையில் நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட அண்ணாமலை விளக்கம். பஞ்சாப் மாநிலத்தைப் போல தமிழக அரசும் கரும்பு கொள்முதல் விலையை அதிகரிக்க வேண்டும், மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மண்டல பூசை நிறைவடைந்ததை அடுத்து சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை அடைப்பு. மகரவிளக்கு பூசைக்காக மீண்டும் 30ஆம் தேதி திறப்பு. அரபிக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். வானிலை நடுவம் தகவல். காசா ஏதிலியர் முகாம் மற்றும் மருத்துவமனை அருகே தாக்குதல். 5 செய்தியாளர்களையும் கொன்றது இஸ்ரேல் ராணுவம்.